சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு மிகுந்த தவ்பா துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன துவான்னு சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்கள் இப்போ கடைசி நாட்களெல்லாம் நெருங்கிட்டோம்ல, இந்த நாட்களுடைய இரவும் பகலும் இந்த ஒரு துவாவை நீங்கள் 27 முறை ஓதினால் போதும். சுபஹானல்லாஹ், எவ்வளோ அந்தஸ்து தெரியுங்களா? சஹீதுடைய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்குது. சஹீதுனா யார்? போராளிகள். அதாவது வந்து அல்லாஹிற்காக போர் செஞ்சு தியாகம் செய்தவர்கள் தான் சஹீதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இப்போ இருக்கக்கூடியவர்களுக்கு பார்க்கும்போது பாலஸ்தீன மக்களுக்கு தான் கிடைத்திருக்கு. அவர்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாருக்குமே மௌத்தில் வந்து சஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்குறான். ஏன்னா அவர்கள் இறை வழியில் வந்து போரிடுறாங்கன்ட்டு. அதே மாதிரி நாமளும் வந்து இந்த ஒரு துவாவை ஓதுறது மூலமாக நமக்கு சஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குது. அது மட்டும் இல்லை, உலக முஹ்மீன்கள் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குது. சுபஹானல்லாஹ், உலகத்தில் எவ்வளோ முஹ்மீன்கள் முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அத்தனை பேருடைய அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குதுன்னா அப்போ எவ்வளோ சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளில், அதுவும் இந்த கடைசி நாட்களில் இந்த ஒரு துவாவை ஓதி மன்னிப்பு கேட்பதன் மூலமாக அந்த அளவுக்கு நம்ம நன்மையும் பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுது. ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கிறதுனால நாம் ஒரு சொர்க்கவாசியாகிறோம். அப்போ ஒரே துவால எல்லாமே நம்ம கவர் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. அந்த துவா தான் அல்லாஹ் மகுஃபிர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவரையும் மன்னிப்பாயாக அப்படிங்கிறது தான் இந்த துவாவுடைய அர்த்தம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நாட்களில் இதை தான் நம்ம ஓதணும். இதை ஓதுறது மூலமாகவே நமக்கு முஸ்லீம்களுடைய துவாக்கள் கிடைக்குது, அதுக்கப்புறம் அவங்க அளவுக்கு நன்மை கிடைக்குது, பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குது, சஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குது. இப்போ 27 முறை இதை ஓதுறதுக்கு வெறும் 2 நிமிஷம் தான் ஆகும். அனைவரும் சேர்ந்து ஓதி நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்றுக்கொள்ளலாம். ஓத தெரியாதவங்க நீங்கள் காதில் கேட்டாலே உங்களுக்கு ஓதுன நன்மை தான். ஆனால் இதை யார் வேணால் ஓதலாம். தொழுகை இருந்தாலும் இல்லாட்டினாலும், ஒழு இருந்தாலும் இல்லாட்டினாலுமே நீங்கள் இதை ஓதிக்கொள்ளலாம். இப்போ நம்ம ஓதிக்கொள்ளலாம். வெறும் 27 முறை தான். என்னோட சேர்ந்து ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.
அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம அஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம 27 முறை ஓதிட்டோம். நம்மளுடைய பாவங்களுக்கும் முஹ்மினான முஸ்லீம் அவர்களுடைய பாவங்களுக்கும் நம்ம மன்னிப்பு கேட்டிருக்கோம். நம்ம பாவத்துக்கு நம்ம மன்னிப்பு கேட்டாவே நம்ம பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சு நமக்கு அருளை கொடுப்பான். இதில் வந்து உலக முஸ்லீம்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டிருக்கோம்னா அந்த அளவுக்கான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் கையோட உங்களுக்கு ஏதாவது தேவைகள் ஆசைகள் இருந்தால் அதையும் கேட்டுக்கோங்க. எப்போ பாவ மன்னிப்பு கேட்டாலும் கையோடு நம்ம துவா செஞ்சுக்கிட்டா அந்த துவா நமக்கு கபுலாகும். ஏன்னா நாம் அப்போ பாவத்தை வருந்தி மன்னிப்பு கேட்டிருக்கிற நேரமாக இருக்கிறனால அல்லாஹுக்கு நம்ம மேலே வந்து ஒரு பெரும் இரக்கம் அந்த இடத்துல இருக்கும். அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், நம்மளுடைய பாவங்களை மன்னித்து கொண்டிருப்பான். அந்த சமயத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் பார்த்திங்கன்னா மறுக்கப்படாமல் கபுலாகும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் இந்த இடத்துல உங்களுடைய தேவையை துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.